ரைட்டுமா, சொல்லுங்க.
சுவாமி, மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருக்காங்க.
சரி.
ஆனா அவங்கள தான் எல்லாரும் அதிகமா காயப்படுத்துறாங்க. இது என்ன காரணம்?
எப்பவுமே அதுதான் நான் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட கதை கூட ஒன்று சொல்லியிருப்பேன். ஒரு பெரிய பாம்பு ஒரு வழியில் போகிறவங்க வரவங்கெல்லாம் கடிக்குது. அதனால் அந்த வழியில் வர்றதுக்கே எல்லாரும் பயந்து போயிட்டு வர்றதே கிடையாது. ஒரு நாள் ஒரு சாமியார் அந்த வழிக்காக வர்றார். வரும்போது அந்த ஊர் ஜனெல்லாம் சொல்லுது, போகாதீங்க, பெரிய பாம்பு இருக்குது, அது எல்லாரையும் கடிச்சு கொள்ளுது அப்படின்ட்டு. சாமியார் அவங்க பேச்செல்லாம் கேட்காம வர்றார். வந்தால் அந்த பாம்பு அத்தனை பேரை கடிக்கிற மாதிரியே இவர்கிட்டவும் போகுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அதை கட்டுப்படுத்துறாரு. கட்டுப்படுத்திட்டு சொல்கிறாரு, இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ யாரையுமே கடிக்கக்கூடாது, கடிக்காமல் இருக்கணும், நீ உன்னை கண்டு ஊர் பயப்படுது, அது மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அவர்.
ம்.
இது அதோட கடிக்காமல் இருக்குது. கடிக்காமல் இருக்கிறதால ஊர் ஜனங்கள்லாம் முதல்ல இதை கண்டாவே பயந்தவங்கெல்லாம் அதை கல் தடித்து சாவ பொழைக்க ஆக்கிட்டாங்க அந்த கல் பாம்பை.
ஓ.
அப்போ அந்த சாமியார் போயிட்டு மறு வாரம் வர்றாரு. வந்தாக்கா பாம்பு குத்து உயிரம் குல உயிரமாக இருக்குது, சாகிற மாதிரி ஆகுது.
ம்.
அவருக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகி போச்சு, என்ன அந்த பாம்பு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. அப்போ அவர் கேட்குறாரு, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி ஆயிட்டு அப்படின்னு. அப்போ அந்த பாம்பு சொல்லுது, இது மாதிரி நீங்கள் வந்து யாரையும் கடிக்காதுன்னு சொன்னீங்க, நான் யாரையும் கடிக்கிறதில்ல, ஆனால் ஊர் ஜனெல்லாம் என்னை கல்லுலைங்கள்லையும் அடிச்சு என் உடம்பெல்லாம் புண்ணாக்கி உயிர் போகிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு அந்த பாம்பு சாமியார்கிட்ட சொல்லுது.
ம். ம்.
அது சாமியார் சொல்கிறாரு, அப்பா உன்னை கடிக்க வேணான்னு தான் சொன்னேன், உன்னுடைய பாதுகாப்புக்கு சீர வேணான்னு சொல்லலை. நீ சீறி இருந்தீங்கன்னா அத்தனை பேரை பயந்து உங்ககிட்ட வந்திருக்க மாட்டான் யாரும், அதனால நீ சீறி இருக்கணும், சீராத்தினால இப்போ இவ்வளோ பெரிய கொடுமை வந்ததுன்னு அப்புறம் அவர் பாம்பை குணப்படுத்தி வச்சுட்டு போயிடுறாரு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி மனுஷன் நான் நல்லவன் அப்படின்னு கம்மன் உட்கான்னா வரவெல்லாம் கல்லு தூக்கி போடுவான் மேலே.
ஓ.
அதனால ஓரளவுக்கு யாரும் நம்ம கிட்ட வரக்கூடாது, நம்ம யாருக்கிட்டும் போகாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும்.
ம்.
அது ரொம்ப முக்கியமா. சொல்லுமா.
சரிங்க ஐயா. ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்காது. அவங்களுக்கு அகால மரணம் ஏற்படுதே, எதனால சுவாமி?
மரணத்துக்கு வந்து கெட்டவனா நல்லவனான்றதே கிடையாதும்மா. எல்லாருக்கும் மரணம். இப்போ கெட்ட பழக்கங்கிறவனுக்கு மரணம் வருது, நல்ல பழக்கங்கிறவனுக்கும் மரணம் வருது. குழந்தைக்கு என்ன பழக்கங்குது?
எந்த பழக்கமும்.
சின்ன குழந்தைங்க பிறந்த உடனே செத்து போதே, அப்போ அதுக்கு எந்த பழக்கமே இல்லையா?
ஓ. ஆமா.
ஒரு மனுஷனுக்கு மூச்சு அளவு இருக்குது. இறைவன் படைப்பில் ஒரு மனுஷன் இத்தனை கோடி மூச்சு உனக்கு ஓடணும்னுக்குது. ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு ஓடணும்.
ஓ, இது விதிக்கப்பட்ட.
அப்போ நீ அந்த 15 மூச்சு சீராக இருந்ததுன்னா 70-80 வயசு வரைக்கும் இருக்கலாம். அந்த மூச்சு சீராக ஓடாமல் தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, பல கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி அந்த மூச்சு 15 மூச்சு ஓட வேண்டிய மூச்சு 20 மூச்சு ஒரு நாளைக்கு ஓடுச்சுன்னா 50 வயசு 40 வயசுலேயே செத்து போயிடும். அவன் நல்லவனா கெட்டவனான்றது மூச்சு கிடையாது.
மனுஷனுக்கு மரணம் தான் முக்கியம். அந்த மரணம் இவன் செயல்லேருந்து எப்போ வேணாலும் வரலாம். கூடிய ஒரு மனுஷனுடைய மூச்சு அளவு தான் அவனுடைய உலக வாழ்வு. அந்த மூச்சு இழந்துட்டான்னா உலக வாழ்வு இழந்துருவான். அதனால அந்த மூச்சை நம்ம சீராக பார்த்தோம். அதனால தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன், மூச்சை கவனிங்க, மூச்சோட வாழுங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். நீங்கள் மூச்சை மறந்துட்டு உயிரை மறந்துட்டு உடலை நம்பியே வாழாதுங்க, பகுட்டு வாழ்க்கை வாழும்போது அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சொல்லுமா.
அடுத்தது ஒரு சிலருக்கு வந்து நிறைய நம்ம சொந்தக்காரங்களோட இருக்கணும், நண்பர்களோட இருக்கணும் அப்படி ஆசைப்படுவாங்க.
சரி
ஆனா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையுது.
சரி.
அது எதனால?
ஏன் இவங்க போய் எல்லாரோடையும் அவங்க அவங்க வாழ வேண்டியது தானே? இது தேவையற்ற வேலை தானே, இன்னொருத்தரை போய் கூப்பிட்டுன்னு வந்து வச்சுக்கிறது. அப்போ இவங்க ஒரு நாளைக்கு இவங்க கையில் மனுஷன் எப்படின்னா, இன்னைய உலகம் கையில் பணம் இருந்தால் நீ நல்லவனா கெட்டவனா முக்கியம் கிடையாது. உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா 10 பேரும் உங்ககிட்ட சேர்ந்துருவான். நீ எவ்வளோதான் தங்கமானவனா இருந்தாலும் உங்ககிட்ட பணம் இல்லைன்னா நாய் கூட உங்ககிட்ட அந்த வாலாட்டாது. அது மாதிரியான உலகம். அதனால இன்னொருத்தர் நான் சேர்த்துக்கினேன், அதனால நான் கஷ்டப்படணும், உன் தப்பு தான் அது. நீ உன் வாழ்க்கையை பார்த்து வாழணுமே தவிர இன்னொருத்தரை பார்த்து வாழக்கூடாது. நான் பல வீடியோக்களை சொல்ல, உங்களை பார்த்து வாழுங்க, ஊரை பார்த்து வாழாதீங்க. ஊரை பார்த்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால இந்த தேவையற்ற வேலைகளை நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறாங்க. பெருமைக்கு போய் எல்லாருக்கிட்டும் போகிறது, அவங்களுக்கு போய் செலவு பண்ணுறது, அப்புறம் இவங்ககிட்ட இல்லாத போது அவங்களாம் மதிக்கிறது இல்லை. அப்போ மன வருத்தப்பட, நான் இவ்வளோ செய்தேன், உன்னை யார் போய் அவங்க கேட்டாங்க வந்து நீ ஏன் மேல் ஊந்து போய் செய்து போட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல பயனே கிடையாது. உன்னை நீ காப்பாற்றிக்கோ, கடவுளை நனி, தர்மத்தை பண்ணு, அது மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். மற்ற மனுஷனுக்கெல்லாம் போய் நீ உதவி செய்யிட்டேன்னா பின்னாடி கஷ்டம்தான் உனக்கு. சொல்லுமா.
அலட்சியம், ஆணவம், அகம்பாவம் இந்த மாதிரி மனநிலை உள்ளவங்க தான் செல்வந்தர்களா இருக்காங்க.
ம் ம் ஆ சரி.
எதனால?
அது இருக்கிறதால தான் செல்வந்தன் அவன். அது இல்லைன்னா அவனை செல்வந்தனாவே ஆக முடியாது. ஏன்னா அகங்காரம்ன்றது என்னன்னா நான் தான். அப்ப நான் தான் என்னும் போது தான் அவன் பல விதத்தில் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். அதனால அவன் பணக்காரனா இருக்கிறான். இந்த அகங்காரம்ன்றது ஒண்ணு இல்லைன்னு சொன்னா அவன் ஏதோ 10 ரூபா சம்பாதிச்சு 10 ரூபா சாப்பிட்டு தூங்கிடுவான். ஏழ்மையில தான் வாழணும். அதனால உலக வாழ்க்கையில பணக்காரனா இருக்கணும்னா இதெல்லாம் தேவை. கடவுள் வாழ்க்கையில நல்லவனா இருக்கணும்னா இதெல்லாம் அழியணும். இது மாதிரி ரெண்டு விதமான வாழ்வுக்குது மனுஷனுக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ.
ஒரு சிலர் சிக்கனமா இருப்பாங்க, நிறைய செலவு பண்ணக்கூடாதுன்னு கரெக்டான வாழ்க்கை தான் வாழ்வாங்க.
ம் சரி.
ஆனா அவங்க வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க.
ஆமாம், சம்பாதிக்கிறது கம்மி.
எதனால?
ஒரு நாளைக்கு உனக்கு 50 ரூபாய் சம்பாதிக்கிற, 25 ரூபாய் சாப்பிட்ற, 25 ரூபாய் எடுத்து வச்சுக்கிற. ஒரு நாளைக்கு ஒருத்தன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான், 50 ரூபாய் செலவு பண்ணிட்டு 950 ரூபாய் எடுத்து வைக்கிறான். அப்போ அவன் முன்னேறி தானே இருப்பான். அதனால உன்னுடைய உழைப்பை பார்.
நம்மளுக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமா? சம்பாரிச்சோமா நமக்கு பாதுகாப்புக்கு எடுத்து வச்சுக்கணுமா? அப்படி வாழுங்க, பிரச்சனையே இருக்காது. இன்னொருத்தனை பார்க்கவே கூடாது. அவன் எப்படி திருடுவான்? நீங்கள் போய் திருடுவீங்களா?
முடியாது.
அவன் திருடிட்டு கோட்டீஸ்வரனா இருப்பான்.
ம்.
உனக்கு திருடுனாவே பிடிக்காது. அப்புறம் நீ எப்படி அவங்க கூட போய் போட்டி போட முடியும்? அதனால ஒழுக்கம் முக்கியம் வாழ்க்கைக்கு. ஒழுக்கம் இல்லாத வாழ்வு நிலையற்ற வாழ்வு. அதனால தான் சொன்னான் கண்ணதாசன் ரொம்ப அருமையாக எழுதினான், அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும், வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்னா. அதனால 1000 ரூபாய் சம்பாதிச்சு 2000 ரூபாய் நான் சொந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்க செலவு பண்ணா மறுநாள் கடங்காரன் வந்து நிற்பான். அதனால உன்னுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ண கற்றுக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இலகிய மனசோட மற்றவங்களுக்கு நம்ம உதவி பண்றோம். ஆனா அந்த உதவி பண்ணவங்க அதை நினைக்காம நம்மளை ஏமாத்திட்டு போறாங்க.
ஆமாம், ஏமாத்துறது தான் கரெக்டு.
எதனால நம்ம அப்படி போறோம்? ஏன் சுவாமி
நீ ஏன் போய் உதவி பண்ண? உன்னை கேட்டாங்க அவங்க வந்து உனக்கு பெருமைக்கோசம் நீ போய் உதவி பண்ண.
வந்து கேட்குறாங்க தானே.
உதவின்னு நீ எப்போ நினைச்சிட்டியோ அவன் நினைக்கிறானா நினைக்கலையான்னு நீ நினைக்க கூடாது. நான் உதவி பண்ண அவ்வளவுதான், அவன் நினைச்சா நினைக்கிட்டான், நினைக்க பண்ண போட்டோம், அந்த மாதிரி போனோம். அப்போ அவன் நினைக்கலையேன்னும் போது என்ன ஆகுதுன்னா, இப்ப நீ நான் 10 பேருக்கு உதவி பண்ணா 10 பேர் என்னை புகழணுன்ற எண்ணத்தோட போய் உதவி செய்த, அந்த எண்ணம் வச்சுக்கணும் உதவியே கிடையாது, அது பிரதிபலன். நீ 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உன்னை வாழ்த்தணும்னு நினைச்சுக்கின்னு கொடுக்குற. நீ 10 ரூபாய் அவன் ஏழை கொடுத்துட்டேன் எப்படின்னா போட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டீங்கன்னா உண்மையான தர்மம் அது. அப்போ நீ உதவி செய்யறது உன்னை புகழன்றதுக்காக உதவி செய்துங்கிற, அது உண்மையான தர்மத்துல சேராது. அது சுயநலம், மிகை உன்னை புகழத்துக்காக நீ பண்ணின்னுக்கிற, அதனால அப்படிதான் போவான். இதை நீ எதிர்பார்க்க கூடாது. யாருக்கிட்ட இருக்கிறான் அவன் நன்றி நினைக்கிறானா நன்றி நினைக்கல யோசிக்கவே கூடாது. யோசித்தினா நீ பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யற ஒவ்வொரு செயலுன்னு அர்த்தம். பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யறது தர்மம். கொடுத்துட்டு அவன் நல்லவனோ கெட்டவனோ தெரியாது, இப்ப கேட்டான் கொடுத்துட்டான் அவ்வளவுதான் போயிட்டான் போ அப்படின்னு போகணும். அதுதான் உண்மையான தர்மத்துல சேருமா. சொல்லும்
திருப்புல்லானி ராமேஸ்வரத்துல திலக ஹோமம் பண்றாங்க.
ஏமா?
திருப்புல்லானி ராமேஸ்வரத்துல திலக ஹோமம் பண்றாங்க.
சரி சரி,
அது பண்றதால என்ன பலன்?
ஒரு பலனும் கிடையாது. ஐயருக்கு தான் பலன், ஐயருக்கு தான்மா பலன். இது எதுக்காக பண்றாங்க?
முன்னோர்களுக்கு தர்ப்பணம்ன்ற பேர்ல கொடுப்பாங்க.
முன்னோர்கள் அங்க இருக்கிறாங்களா?
அப்படி நினைச்சுக்கிட்டு போறோம்.
உன் நினைப்பு தான், உண்மை இல்லை, அது பொய் தானப்போ. எப்பவுமே இந்து மத ஐதீகப்படி ஒருத்தன் செத்தான்னா மறுபிறவி எடுத்துருவான்.
ம்.
இப்ப நீ ஹோமம் பண்ணி எல்லாம் கொடுக்கறது எங்க போய் அட்ரஸுக்கு தான் அவர் எங்க இருக்கிறாருன்னு எதுவுமே இல்லாத நீ எப்படி அனுப்புவ?
இல்ல.
ஒரு ஊருக்குள்ள ஒருத்தரை கண்டுபிடிக்கணும், சரியான அட்ரஸ் இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியல. மேல் லோகத்துல அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு அட்ரஸுக்கு தான் நீ லெட்டரா போடுற. ஒண்ணும் கிடையாது, ஏமாளித்தானோன்னு அர்த்தம் இது.
இது ஏமாளித்தனம், தேவையற்ற வேலை இது. இதனால என்ன நன்மைன்னா, முன்னோர்களை நீ நினைக்க ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பால ஐயருக்கு ஒரு வாய்ப்பு வருமானத்துக்கு. இதுதான் ரெண்டு தானே தவிர இறந்தவங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது.
இறைவனுக்கு அன்னாபிஷேகம் பண்றோம், அது எதற்காக பண்றோம்?
உன் உடல் தான். உடல் வந்து அன்னமய கோஷம்னு பேர் இதுக்கு. சாப்பாடு போடலாம், இதுக்கா செத்து போயிடும். அப்போ உள்ள யார் இருக்கிறான்னா இறைவன் இருக்கிறான். இது மேலே சாப்பாட்டை போட்டால் தான் இறைவன். அதனால தான் சிலையில சாப்பாட்டை போட்டு மூடிட்டு கொஞ்சோண்டு முகத்தை மட்டும் விட்டு வைப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அன்னமயத்துல ஆண்டவன் வாழறான், அன்னமய கோஷமான உடல்ல கடவுள் வாழறான்னு அர்த்தம்.
நிறைய பறவை இனங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
சரி
அதே மாதிரி நம்ம மனுஷ இனத்துலயும் முதல்ல 4-5 குழந்தைங்க இருந்தது, ஒருத்தங்க சம்பாதிக்க போனாங்க.
சரி
இப்போ வந்து ஒரு குழந்தை, அம்மா அப்பா 2 பேருமே சம்பாதிக்க போயிடுறாங்க.
சரி சரி சரி
அந்த குழந்தைய தனியாக விட்டுட்டு முதல்ல அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தோம். இப்போ ஒத்த குழந்தை, இதுங்களுக்கு உறவே தெரியாத போயிடுமே சுவாமி.
சரி சரி சரி.
இது எதை நோக்கி இந்த வாழ்க்கை பயணம்?
இதனால தான் அனாதை ஆசிரமங்கள் நிறைய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா பாசம்ன்றது உருவாகிறது இல்லை, பணம் மட்டும்தான் அங்கே உருவாகுது. முன்னெல்லாம் வந்து 4 புள்ள வச்சிருந்தாலும் ஒரு கூட்டு குடும்பம், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். அதனால இந்த பெரியவங்க வந்து ஒரு உடம்பு சரியில்லை கூட அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க விட மாட்டாங்க.
ம்
ரொம்ப அன்பா அவங்களை எத்தனை போய் காப்பாற்றுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அத்தனை முயற்சியும் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இப்ப கணவனும் சம்பாதிக்கணும், மனைவியும் சம்பாதிக்கணும், பணம் வேணும். பாசம் எங்கிருந்து வரும்? பணம் வந்தா பாசம் வராது, வெறுப்பு தான் வரும். அப்போ அந்த பிறந்த குழந்தைக்கு பாசமே இல்லாத வளருது. அதனால இந்த தாய் தகப்பனை கடைசியில உடம்பு சரியில்லைனா கூட அது காப்பாற்ற மாட்டேங்குது. என்ன கெட்டு போட்டு நமக்கு என்ன போச்சுன்னு போயிடுது. அதனால இப்ப நிறைய அனாதை ஆசிரமங்கள் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பாசம் இல்லாதனுடைய விளைவு தான்.
அறத்தில் ரெண்டு வகை,
ம்
துறவரம், இல்லறம் துறவரம் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க.
ம் ம்
அது அதோட விளக்கம் வேணும்.
துறவரம் அப்படின்னா இல்லறத்திலிருந்து துறவு போன்றது துறவரம். இல்லறத்திலே இருந்துக்குன்னு துறவரத்தை கடைபிடிக்கிறது ஒரு அறம்.
ஆ ஆ
கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாம்.
அதில் இருந்து தெய்வத்தை ஓயாம வழிபடுறது இல்லற துறவரம்.
ம்.
இல்லறத்தை விட்டு அகண்டு தனித்திருந்து துறவரம் பூண்டு இறைவனை வழிபடுறது ஒரு துறவர வழிபாடு.
ஆ
இப்படி ரெண்டு விதமாக இருக்குது.
சரி. இல்லறத்திலே இருந்துக்கிட்டு துறவரத்தை மேற்கொள்ள முடியுங்களா?
முடியும். அது முடியும்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ
இப்போ நம்ம ஆசிரமத்தில்
ம்.
நிறைய பேர் வந்து உபதேசம் வாங்கினாங்க.
ஆமாம்.
ஆனால் கணவனுக்கு வந்து இந்த தெய்வ பாதையில் போகணும், தெய்வத்தை நம்ம அடையணும் அப்படின்ற முயற்சியோடு நம்மக்கிட்ட வந்து உபதேசங்கள் வாங்குறாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் இவன் வாங்கின்னு வீட்டுக்கு போனோடனே மனைவி விடுறதில்லை.
ஆ.
இந்த பாடத்தையே பண்ண முடியாத அவ தொந்தரவு கொடுத்து அவனை இதிலேருந்து விலக்கி இல்லறத்தில் வச்சுக்கிறான்.
ஆமாம். ஆ.
அப்போது இந்த ஞான பாதைன்றது அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும்.
ம்.
அவனுக்கு பற்று இருந்தாலும் அவளுடைய மனைவியினுடைய உபதரத்தால் அவன் அந்த தெய்வீக பாதையில் போகவே முடியாமல் போயிடும்.
ஆமாம். போக முடியாமல் போயிடுது.
அப்போது இல்லறத்திலிருந்து துறவரம் கொள்ளணும்.
ஆ.
எப்படி துறவரம் கொள்ளணும்?
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு 2 குழந்தை ஆகிப்போச்சு.
ம். ஆமாம்.
2 குழந்தை ஒரு பருவத்துக்கு வந்துடுச்சு.
ஆ.
அப்போ கணவன் மனைவி பேசிக்கணும், இனிமேல் உன் உறவு என் உறவு இருக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்க உருவாகி போச்சு, நம்ம துறவி மாதிரி வாழணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் இல்லறத்திலேயே இருக்கணும்.
ம்.
இல்லறத்திலே இருந்து துறவி மாதிரி, துறவின்னா பற்றற்று இருக்கணும்.
பற்று.
அப்போ எதையுமே எந்த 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 என் பிள்ளை, என் சொத்து, என் வீடு, என் பணம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
சரி.
ஆனால் நம்ம செயல் மட்டும் இருக்கணும், எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது.
ம். சரி.
அப்படி கணவன் மனைவி ஒத்து வாழ்ந்தா இல்லறத்துல துறவரம் வாழலாம். ஆனா மனைவி துறவரத்துல இருக்கணும்னு நினைச்சு இல்லறத்துல இருக்கிறோம், கணவன் ஒத்துக்கலைன்னா அவ இல்லறத்துல போக முடியாது.
சரி. சரி. போக முடியாது.
அதே நேரத்தில் கணவன் துறவரத்துல போகணும் இல்லறத்துல இருந்துக்கின்னு அப்படின்னு மனைவி ஒத்துக்கலைன்னாலும் போக முடியாது.
ஆமாம். போக முடியாது.
அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், ஞானத்தை அடையணும்னா முதல்ல அவன் உடல் ஒத்துழைக்கணும்.
ம்.
உடல் உபாதைகள், நோயாளி வந்து இதில் போக முடியாது.
போக முடியாது.
ஏன்னா அவன் மனம் நோய் மேலே தான் போகுமே தவிர ஞானத்து மேலே போகாது.
ம்.
அதனால முதல்ல அவன் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்.
சரி.
அடுத்தது அவன் குடும்பமாக ஒத்துழைக்கணும் அவனுக்கு. ரெண்டாவது அவன் தொழில் ஒத்துழைக்கணும்.
ம்.
இதையெல்லாம் ஒத்துழைச்சாதான் இதில் சாதிக்க முடியும். இதில் எது குறைபட்டாலும் அவனால் சாதிக்க முடியாது.
சரி சரி.
அதனால இல்லறத்தில் இருந்து கணவன் மனைவி ஒத்து போகிற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது.
சரி.
அந்த மாதிரி குடும்பங்கள் சாதிக்கும். ஆனால் கணவன் இல்லை அந்த ஞான பாதையில் போகணுன்னு கணவன் மனைவி ஒத்துக்கலைன்னா இவனால் போக முடியாது.
போக முடியாது.
அதே நேரத்தில் மனைவி போகணுன்னு கணவன் ஒத்துக்கலனாலும் அவளால் போக முடியாது. அதனால தான் ஒரு வீடியோவில் ஒரு வாட்டி கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் இல்லறத்துல இருந்துக்குன்னே துறவரம் மேற்கொள்ளணும் பெண்கள், அது முடியுமா முடியாதா?
சரி. ம். ம். ஆமாம்.
நான் சொன்ன முடியாது.
முடியாது.
இல்லறத்திலிருந்து பெண்களால் சாதிக்கவே முடியாது. கணவன் ஒத்துழைக்காம நீ எந்த காரியமும் அங்கே சாதிக்க முடியாது. அதனால இரு மனசு ஒத்துழைச்சால் மட்டும்தான் அது சாதிக்க முடியும்.
சரி.
ஒரு மனசு முடிவு பண்ணி சாதிக்கவே முடியாது.
அப்போது பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பை சொல்கிறாங்க.
தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை அப்படின்றாங்க. ஒரு பெண்ணு நினச்சா மழையை பெய்ய சொன்னால் பெய்யும்.
பெய்யும்.
அது வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு கணவனை வழிபடக்கூடிய ஒரு பெண் கற்புக்கரசி சொன்னால் செய்யும்.
அதெல்லாம் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்ன.
<laughs>
இப்போ பெய்யன்னா பெய்யாது.
ஆ
ஏன்னா ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ
அவ்வை ஒரு ஊருக்கு போது, அந்த ஊரு வந்து தாத்தார வெடிச்சு போய்க்குது, மழை இல்லாம.
ஆ ஆ
ஜனங்கெல்லாம் வறுமையில வாடுது.
ம்
ஆனா ஒருத்த மட்டும் வசதியா இருக்கிறான்.
சரி.
அந்த ஒருத்த முடிஞ்சவனு கொடுக்குறான், முடியாது இன்னும் இல்லைன்னுறான்.
ஆ
இதுக்கு என்ன காரணம்டா அப்படின்னு யோசிக்குது அவ்வை. மழை இல்லாதால் தானே இந்த வறுமை அப்படின்னுட்டு அவ்வை சொல்லுது, இந்த ஊர்ல எல்லாரும் கெட்டமையா இருந்துட்டு போட்டோம், ஆனா ஒரே ஒரு நல்லவன் இல்லையா அந்த ஊர்ல, அந்த ஒரு நல்லவனுக்காக நீ பெய்ஞ்சது.
ஆமாம். ஆ ம் ம்
இப்போ இந்த மதவாதிங்கன்னு சொல்றாங்கல்ல, பல மதவாதிங்க மழை இல்லைன்ட்டு பீச்சில் ஒரு 2000 பேர் ஒரு மதத்துக்கார் பூஜை பண்றாங்க, மழை வரல.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
இன்னொரு மதத்துக்காரன் போறான், நீ பண்ண வர நான் பண்ணாதான் வரணும், அவன் போய் பண்றான், வரல.
வரல.
இது மாதிரி பல அமைப்புகள் பூஜை பண்ணு வரல. காரணம் என்ன?
ஆ
மழைக்காக பண்ணல, இவன் விளம்பரத்துக்காக பண்ணிங்கிறான். அவங்கெல்லாம் அதுக்காக பண்ணல. நளாயினி தன்னுடைய கணவனை கூடையில வச்சு தூக்கிக்கின்னு போது, அந்த கூடை ஒரு இரவானத்துல பட்டு போகுது.
ஆமாம். ம்
அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணு சொல்லுது, யாரோ ஒருத்தர் என் இரவானத்தை பிச்சை போட்டு போடுறான், போது வெடியத்துக்குள்ள அவர் தாலி அறந்துடணும் அப்படின்றான்.
ம் ஓ
வீட்டுக்குள்ள இருந்து சொல்லிட்டான்.
சரி சரி சரி.
நளாயினி சொல்ற, பொழுது வெடிஞ்சாதானே என் தாலி அறும், பொழுது வெடியக்கூடாதுன்னு சாபம் ஒக்குறான். சூரியனே வரல.
ஆ
இப்படி இருந்த பெண்கள் அது.
சரி.
இப்ப இருக்கிற பெண்களை வந்து பெய்யுன்னா பெய்யாது.
ஏன்னா திருக்குறள்ல சொல்லியிருக்காரு.
திருக்குறள் 2100 வருஷத்துக்கு முன்னத்தம்பா உலக பொதுமறை தான்.
இன்னைக்கும் உலக பொதுமறை தானே.
ஆனா திருக்குறள் மாதிரி எவனை வாழ்ந்து உண்டா? ஒருத்தனை காட்டு பார்க்கலாம். திருக்குறள் மாதிரி வாழ முடியாது.
ம்
திருக்குறள்ல சொல்லிக்கிற மாதிரி பெண்ணும் வாழ முடியாது, ஆணும் வாழ முடியாது.
ம்
ஆனா நீதி அது.
சரி சரி.
திருக்குறள்ன்றது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமாம்.
அது ஒரு உலக எந்த மதமும் சொல்லாத விஷயத்தெல்லாம் திருக்குறள்ல சொல்லிக்குது.
சரி.
ஆனா திருக்குறள் மாதிரி வாழ முடியாது. வாழ முடியாத போது பெய்யுன்னா பெய்யாது,
அதனால் அது பேசி பிரயோஜனம் இல்லை இப்போ.
பயனே கிடையாது சாமி.
<laughs> சரி. இப்போ பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் போகணுன்னு ரொம்ப விருப்பம். ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே வந்தவங்க அவங்க திருமணம் ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி கணவர் வந்து ஒத்துழைக்கல, அவர் வந்து என்வி சாப்பிட்றாரு, வேற வேற கெட்ட பழங்கள் இருக்குது. இதனால அவங்க வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க.
சரி
ஆனால் அவங்களோட விருப்பம் ஆன்மீகத்தில் போகணும்.
சரி,
அப்போ அவங்களுக்கு என்னதான் நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம
ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்று அவங்கள விட்டு விலகணும்.
ம்.
விலகினால் மட்டும்தான் அவங்க எண்ணம் ஈடேறும்.
அப்போ அவங்க வாழ்க்கை போயிடாது.
வாழ்க்கை கடவுளை பத்தி நம்பர் ஒனுக்கு வாழ்க்கையை பத்தி கவலை இல்லையா?
ஆ.
வாழ்க்கையை நம்பர் ஒன்று கடவுளை விட்டுற வேண்டியதுதான்.
ஓ.
ஏன்னா உனக்கு ஒத்து வராத போது உன் எண்ணத்துக்கு மாறான கணவன் அமைஞ்சா ஒண்ணு நீ கணவனை விட்டு விலகணும், இல்ல தெய்வீகத்தை விட்டு விலகணும்.
ஆ. சரி.
தெய்வீகத்தை விட்டு விலகினா உன் கணவன் விருப்பப்படி நீ வாழலாம். இல்ல உன் விருப்பப்படி வாழனா கணவனை இழந்து வெளியே வரணும்.
ம்.
தெய்வம் மட்டும்தான் போனோம், கணவன் முக்கியம் இல்லை.
ம்.
கணவன் இன்னைக்கு வந்தான், கணவன் நீ பிறக்கும் போது வரல, பாதியில வந்தான், பாதியில போறான்.
ம். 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
தெய்வம் அப்படி இல்லை, எப்பவும் நிலையானது.
சரி.
அதனால அதை விட்டுற, கணவனை விட்டுற, தெய்வத்தை பிடிக்கிறேன்னு போலாமே தவிர அங்கேயே இருந்து நீ சாதிக்கவே முடியாது.
ம். முடியாது.
இடையூறுகள் தான் ஏற்படும்.
அதுக்கு காரைக்கால் அம்மையாராக தான் ஒவ்வொருத்தரும் பிறக்கணும் போல இருக்குது.
காரைக்கால் அம்மையாரு கணவன் நீ தெய்வம்ன்றான் மனைவிய, இருந்தாலும் அங்க இருக்கக்கூடாதுன்றான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்படி போனால் தெய்வத்தை சாதிக்கலாம்.
வெளியே வந்துட்டாங்க.
கணவன் ஏடா கூடமானவனா வச்சுன்னு உன் தெய்வ பக்தி அங்க செல்லாதுமா.
ம்.
அதனால அது சாத்தியப்படாது. ஒண்ணு எதையாவது ஒண்ணு இழக்கணும் நீ.
கிழக்கு.
ஒண்ணு தெய்வத்தை இருந்தா கணவனை கூட வாழலாம், இல்ல கணவனை இருந்தா தெய்வத்தை கூட வாழலாம்.
சரி சரி
உனக்கு எது முடியுமோ அதை செய்வோம். இது நீ சொல்லி நான் சொல்லி செய்யற விஷயம் இல்லை.
சரி.
ஏன்னா நான் சொல்லிடுவேன் கணவனை விட்டு விலகிடுவேன், அங்க போய் கஷ்டமாயிடும்.
ஆமாம்
நான் கணவன் கூட மல்லு கட்டின்னு வாழ்ந்துருப்பேன், இந்த ஆள் சொன்னான் இந்த ஆள் பேச்ச கேட்டு நான் வெளியே வந்தேன், இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஆமாம் ஆமாம்
இது மாதிரி அவங்க அவங்க முடிவு எடுக்கணுமே தவிர இது மற்றவங்க சொல்லி செய்யற விஷயம் இல்லை இது.
ஆமாம். இல்லை. இப்போ நம்ம ஆன்மாவை வந்து மாயை மூடி இருக்கு, அதனால நம்ம வந்து தெளிவு இல்லாமல் வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவு அடைய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த மாயையை விளக்கிறதுக்கு இந்த பாடங்கள் உபதேசங்கள் பயன்படுது.
ம்
ஆனால் இதெல்லாம் வாங்கியும் வந்து செய்ய முடியல, அது விலகலை.
ம்
செய்துக்கிட்டே இருக்கிறான் தொடர் முயற்சியால், ஆனால் அவனுக்கு விலகலை.
ம்
அப்போ என்ன அது காரணம் என்ன, ஏன் விலகலை?
எதை செய்தாலுமே 5 நிமிஷம் நீ செய்தனாலும் மனம் நின்று செய்யணும், அதனுடைய பலன் உனக்கு உண்டு.
ஆ. ம். ம். சரி.
ஆனால் மனம் நிற்காம நீ எதை செய்தீனாலும் அது பலன் கிடையாது.
ம். ம். ம்.
அது மாதிரி நீ தெய்வீகத்தில் இருக்கணும்னுட்டு ஊர் ஆசையெல்லாம் உன் மனசுல சேர்த்துக்கின்னு உட்காந்து நான் தெய்வத்தை பண்ணேன்னா ஒருபோதும் பண்ண முடியாது.
ம்.
நான் தான் சொல்லிக்கிறேன், தெய்வத்தை அடையணும்னா நீ இந்த உலக விஷயத்தை இழக்கணும்.
இழக்கணும்.
இழந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும்.
சரி.
நீ உலக பொருளெல்லாம் உனக்கு ஓணும், உலக பேரெல்லாம் உனக்கு ஓணும், உலக புகழெல்லாம் உனக்கு ஓணும். தெய்வத்தை வழிபட்டால் ஒப்புக்கு வழிபடலாம், உண்மைக்கு வழிபட முடியாது.
ம். மிகப்பெரிய ஞானின்னா எல்லாத்தையும் திறந்துடணும்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஆடையை கூட திறந்து நிர்வாணமாக போகிறாங்க. அதனால என்ன பயன்? ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க?
துறந்தேன்னுட்டு யாருமே துறவி, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், பட்டினத்தார் துறவி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் பட்டினத்தார் துறவி கிடையாது.
ம்.
துறவின்றவன் இந்த உலகத்துல ஒருத்தரும் கிடையாது.
ம்.
துறவி ஆனான்னா உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன்.
ம். ஆஹா.
ஏன்னா துறவி நீ எதை துறக்கிற? உனக்கு எது பிடிக்கலையோ அதை துறக்கிற, ஆனா எல்லாத்தையும் துறக்கல.
ம்.
இப்ப பட்டினத்தார் வந்து ஒரு துறவி.
ஆமாம்.
அவர் ஏன் அவங்க அம்மா கோசம் அந்த ஊரையே சுத்தி சுத்தி வரணும்? அவங்க அம்மா செத்த பிறகுதான் உஜ்ஜினிக்கு போனார் அவர்.
போனார். ஆமாம்.
அவங்க அம்மா சாவர வரைக்கும் அந்த ஊரையே 1000 திட்டு வாங்கினா 1000 சாப்பாடு கஷ்டப்பட்டுன்னு அந்த ஊரையே சுத்தினாரு. அவர் எப்படி துறவி ஆக முடியும்? அம்மா உன்னுடைய ஆசையை வச்சுக்கின்னு எப்படி துறவி ஆக முடியும்?
ம். வாக்கு கொடுத்துருக்காரு அம்மாக்கு.
வாக்குன்னு துறவிக்கு போய் வாக்கு நய வாழுது.
அவங்க அம்மா போகும்போது கேட்குறாங்க அவங்க.
தெய்வ வாக்கு மட்டும்தான் உனக்கு ஓணும். உன் வாக்குலாம் இந்த உலகத்துல செல்லாது.
ஆ.
நான் கூட 1000 வாக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டோன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ.
அதனால அதுக்காக தேடிங்கிட்டா? கடவுளை தேடுறவனுக்கு உலக வாக்குன்னா நிச்சயம். கடவுள் வாக்கு தான் பெருசு, உன் வாக்கு பெருசு கிடையாது.
ம். ம்.
உனக்கு பற்று இருக்குது, அதனால நீ சுத்திந்த
இருந்தது. சுத்தின்னு இருந்த அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பற்று போயிடுச்சு.
பற்று போயிடுச்சு உனக்கு, நீ கிளம்பிட்ட.
ஆமாம்.
அப்போ துறவின்றவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ஆ.
எல்லாரும் சும்மா சொல்லுவா, ஊட்ட விட்டு ஊடு பிடிக்கல, ஊட்ட விட்டு நான் வெளியே வந்துட்டேன்னா துறவி. ஆனா எனக்கு தெய்வப்பட்டு இருக்குது, நான் எப்படி துறவி ஆக முடியும்?
ம்.
துறவின்னு ஒருத்த உலகத்துல கிடையாதுப்பா. துறவின்னு போனந்தான், அதுதான் எல்லாத்தையும் திறந்துச்சு, தான் உயிரை கூட திறந்துச்சு.
சரி சரி.
அதுதான் துறவி. போன மட்டும்தான் துறவி.
ம்.
உயிர் உடல்ல ஓடுறவ எவனுமே துறவி கிடையாது.
கிடையாது.
எதையோ ஒண்ணு புடிச்சுன்னுப்பான்.
ம்.
இப்போ நான் வீடு குழந்தை குட்டி எனக்கு ஓணும்,
ஆமாம்.
நான் சும்மா நான் ஒரு குடும்பஸ்த மாதிரி நடந்துக்கிறேன்.
சரி.
நீ துறவி.
ஆ.
ஆனா இந்த ஊடு வேணாம், ஊரு வேணும் உனக்கு.
ஆ. ஆமாம்.
ஆனா என்னிலிருந்து நீ மாடுக்கப்பட்டுதாங்கிற, அப்ப நீ துறவியா?
இல்லை.
துறவின்னு ஒருத்தன் கிடையாது உலகத்துல.
ம்.
துறவினா போனோம்.
இப்போ அருட்பிரகாச வள்ளலார் ஒரு இதுக்கு போயிட்டு வரும்போது அந்த தெருவில் உக்காந்துட்டு இருந்த ஒரு சாமியார்
சரி,
எல்லாம் வந்து ஆடு போகுது மாடு போகுது மனுஷன் போகுது.
ஆமா ஆமா
அப்புறம் வள்ளலார் வர்ற பையன் மனுஷன் வரான் மனுஷன் வரான்னு துணி எடுத்து கட்டியிருக்காரு இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா, அதுதான் மனுஷன்னு பேரு.
அது அவருக்கு என்ன பேருங்க? அவருக்கு வள்ளலாருக்கு மனுஷன் பேர்.
யாருக்கு? வள்ளலாருக்கு மனுஷன்னு பேரு.
இவருக்கு
நம்ம மனுஷன் மாதிரி இருக்கிறோம், ஆனா மிரு நாய் மாடு கோழி கொக்கு இருக்கிற குணங்கள் இருக்குது.
ஆ
அதனால நம்ம போகும்போது சொன்னா மாடு போகுது, ஆடு போகுது, நாய் போகுது, நரி போகுதுன்னா.
சொன்னான்.
அவரு வரும்போது மனுஷன் வரானா, மகான் வரான்னு சொல்லல, துறவி வரான்னு சொல்லல, மனுஷன் வரானா.
ஆ. ஆ.
ஏன்னா சுத்தமானவன் வரான், மனித குணம் உள்ளவன் வரான்.
சரி சரி
அவன் வந்து உடலை பார்த்து சொல்ல, உள்ளகிற பொருளை பார்த்து சொன்னான். அதனால மனுஷ பொருள் உள்ளகுது, இவனுக்கு மனுஷ உடல் மேல இருக்குது, உள்ள மிருகம் இருக்குது அப்படின்றதுக்காக போறனெல்லாம் மிருகம் காது இதுன்னு சொன்னான்.
சரி சரி.
இவர் வரும்போது மனுஷன் வரான். அப்ப மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்பட்டான், மிருகத்துக்கு வெக்கப்படல.
ஆமாம். ஆ.
ஆமாம்.
அதனால வெக்கப்பட்டதால ஒரு மனுஷனை பார்த்தோன்னே இவனும் மனுஷனானான்.
ஆ
இவன் மனுஷனா இல்லைன்னா போறவனை மிருகம்னு சொல்ல மாட்டான். நான் தான் போறேன், என் தம்பி தான் போறான், என் அண்ணன் தான் போறான்னுவான்.
ஆ ஆமாம்.
அவன் மனுஷனா இருந்ததால போறதெல்லாம் மிருகமா தெரிஞ்சது.
ஓ
ஆனா மனுஷன் வரும்போது ஆஹா என்ன மாதிரி மனுஷனும் வர்றாருன்னு வெக்கப்பட்டு துணியை கட்டினான்.
ஓ அதுதான் எதுக்காக அந்த துணியை எடுத்துட்டு நிர்வாணமாக இருக்கிறாங்க.
இப்ப
நிறைய துறவிகள் அது மாதிரி இருந்திருக்காங்க, மகான்கள் இருந்திருக்காங்க.
ஆமா, இப்போ இங்க நாய் நரி பேய் பிசாசு இருந்ததுன்னா நான் துணி கட்டியிருந்தேன்னா அம்மனை கட்டிய பத்துந்தான்னா ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமாம். ம். ஒன்று தான்.
ஒண்ணு எனக்கு வெக்கம் கிடையாது.
ஆமாம்
ஆனா வேற ஒரு ஊர்ல இருந்து ரெண்டு மனுஷன் வந்தான் நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாம்.
வெக்கம் வந்துடும், துணி கட்டுவேன்.
ஆ
அது மாதிரி அவன் என்ன பண்ணான், போறனால மிருகமாக இருந்தாலும் இவன் நிர்வாணமா இருந்தான். மனுஷன் வந்தவொடனே துணியை கட்டிக்கினான். அதான் வித்தியாசம்.
சரி சரி. ஆனால் அந்த நிர்வாணத்தினால ஒன்றும் கடவுளுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது.
மனசுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு.
ஆ ஆ
நிர்வாணமா இருந்ததால மனசுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. பற்று இல்லாத இருந்த மனம் அது.
ம்.
நிர்வாணமா இருக்கும்போது பற்று இல்லை, எது மேலே துணி போட்டுக்கணும், அது பாட்டுக்கணும், அவன் பார்க்கறான் இவன் பார்க்கறான்ற பற்று இல்லை.
ஆமாம். ஆமாம். பற்று இல்லாமல்.
அதனால அவன் நிர்வாணமா இருந்தான். ஆனா நமக்கு பற்று இருக்குது.
ம்.
அயன் பண்ணி போட்டுக்கணும், புது சட்டை போட்டுக்கணும், முடியை வெட்டிக்கணும், மீசெல்லாம் முறுக்கிக்கணும், இதெல்லாம் நமக்கு பற்றுகள்.
ஆ ஆ ஆ.
அதனால நம்மளால நிர்வாணமா இருக்க முடியல. ஏன்னா நம்ம சராசரி மனுஷன், நமக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்கதான் செய்யும்.
சரி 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 சரி.
மகானுக்கு வந்து அது கிடையாது. அதனால அவன் நிர்வாணமா இருந்தான்.
பற்றற்ற நிலையில நிர்வாணமாக இருக்கிறது தப்பு கிடையாது.
இப்போ ஜெயின மதத்துல பார்த்தீங்கன்னா ஆணு பெண்ணு எல்லாம் நிர்வாணமாகவே போவாங்க.
ஆ ம்.
அவங்களுக்கு குறுக்க ஒரு துணி மட்டும் மூடிக்கின்னு போவாங்க, இட்டுன்னு போவாங்க.
ஆ சரி சரி.
நிர்வாணமாக தான் போவாங்க. காரணம் என்னன்னா பற்றற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த உலகம் பற்றற்றிருக்குதுன்னு ஒத்துக்காது.
ஆமாம்.
அதுக்காக ஒரு திரை புடிச்சின்னு போவாங்க. அவங்க போகும்போது
ஓ
நல்லா பற்றோடு இருக்கிறவங்க, பற்று இல்லாதவங்களுக்கு ஒரு துணி திரை புடிச்சின்னு போவாங்க.
சரி சரி.
ஆனா அவங்க நிர்வாணமாக தான் போய் நிற்பாங்க. ஏன்னா உலகம் அவங்கள பார்க்குதா பார்க்கலையான்னு அவங்க யோசிக்கிறதே கிடையாது.
ஆ ஆ ஆ. இல்லை, அது முறையான விஷயமா? ஏன் அதை அப்படி பண்ணணும்? ஏன்
பற்று வேணான்றது தானே. உடல் அழிய போற உடலையா, இது என்ன பாதுகாப்புக்குது?
இல்லை மற்றவங்கள பார்க்கணுமா இல்லையா?
மற்றவங்களை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை, அவங்களுக்கு தேவை கடவுள் தானே. நீ அதான் மற்றவங்களை பார்க்கும்போது நீ சராசரி மனுஷன் ஆயிடுவ.
ம்.
அதை தான் நான் சொன்னேன், நம்ம எல்லாம் மனுஷன், நமக்கு எல்லாம் ஓணும்.
ஆ
அவன் மகானு, அவனுக்கு எதுவும் தேவையில்லை, கடவுள் மட்டும்தான் ஓணும்.
ம். அதனால் அவன்
கடவுளுக்கும் ஆன்மாக்கும் தான் சம்பந்தம், அந்த உடல் சம்பந்தம் இல்லை. அதனால அவன் நிர்வாணமா இருந்தானா துணி போட்டிருந்தா எல்லாம் ஒண்ணுதான் அவனுக்கு.
மாறுபட்டான்.
நமக்கு அப்படி கிடையாது. நம்ம பந்தாலாம் பண்ணணுமே.
ஆமாம்.
என்ன நம்ம அடுத்தவெல்லாம் மதிக்கணும், என்ன சாமின்னு நான் குருன்னு சொல்லணும், எல்லாம் ஏமாத்தின்னுக்குறோம்ல, இதுக்கெல்லாம் ஓணுமே.
<laughs> சரி. ஆமாம்.